SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று பங்குனி மாத பிறப்பு ஒன்றாம் நாள், மார்ச் 15 சனிக்கிழமை. அதாவதுங்க பங்குனி மாதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய கடைசியாக வரக்கூடிய ஒரு மாதமாக வருது. இந்த நாளில் வந்து இந்த மாதம் ஆரம்பத்திலேயே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு தெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க. இந்த மாதம் முழுவதுமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சரிங்களா? உங்களுடைய மனசுக்கு பிடித்த எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். சரிங்களா? அதே மாதிரி வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே மிக மிக சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ்ல வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மதியம் 2:38 வரை வந்து பிரதமை திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவிதியை திதி. இன்று முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு யோகம் வந்து அவ்வளவா சரியில்லைங்க. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் வந்து 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வந்து கிழக்கு, கிழக்கு முகமா பயணம் பண்றவங்க கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், வீடு வாகனம் சார்ந்த ஒரு கடன்கள் இருக்கின்றது. வேலையில் தடைகளும் இருக்கின்றது. ரொம்ப நாளா வந்து ஒரு டியூ கட்டாம இழுத்துக்கிட்டே இருந்தோம். அது சார்ந்த ஒரு கடன் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ இன்னைக்கோ நாளைக்கோ அந்த அமௌண்ட் கட்டி ஆகணும். அது சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். இன்று வேலையில் தடங்கல்கள். சரிங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், பூர்வீகம் சார்ந்த முயற்சிகளில் சிக்கல்கள், சகோதரர் மூலமாக நன்மைகள். உங்களுடைய மூத்த சகோதரர்கிட்டயோ அண்ணன்கிட்டயோ தம்பிக்கிட்டேயோ சில உதவிகள் கேட்டிருப்பீங்க. அந்த விஷயங்கள் வந்து இன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பூர்வீகம் சார்ந்த சில சிக்கல்கள் இருக்குங்க. பூர்வீகம் சார்ந்த சொத்துல வந்து நமக்கு வர வேண்டிய பங்குகளோ இல்லை அது பார்த்தீங்கன்னா வேற பேசி முடிச்சிருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிவர்ஸ்ல போகும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. ஓகேங்களா? வருமானத்தில் சில தடைகளும் இருக்கின்றது. அம்மாவுடைய உடம்பு வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு ஒன்னே கவனிச்சுக்கோங்க. ஏதாவது காலில் வந்து சரியில்லை, இல்லை அப்படின்னா வந்து சரியா சாப்பிட முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்னே அதுக்கான வைத்தியம் பண்ணிடுங்க. வருமானத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த அளவு வந்து வருமானம் இன்னைக்கு வரும் அப்படின்னு நம்ம ஒரு கடை ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த வருமானத்தில் சில தடைகள் இருக்கின்றது. இந்த சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், புதிய முயற்சிகள், எழுத்துப்பூர்வமான வேலைகளில் தாமதங்கள் இருக்கின்றது என்று. ஓகேங்களா? புதிய முயற்சிகள் எடுப்பீங்க என்று. தொழில் சம்பந்தமான முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான புதிய முயற்சிகள், அது வெற்றி வாய்ப்பும் தேடி வரும். எழுத்துப்பூர்வமான வேலையில் தாமதம். எழுத்துப்பூர்வமான வேலையில் என்ன, ஒரு டயலாக் வந்து, அதாவது கடகராசிக்காரங்க கலைத்துறையில் இருப்பீங்க, ஒரு டயலாக் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயலாக் வந்து இன்னைக்கு கரெக்டான டயத்தை எழுதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், தொழில் வியாபாரம் வருமானம் சிறப்பு. குடும்பம் சார்ந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க. சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானம் மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்பம் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனை, ஏதாவது நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அவங்க ஒன்று கேட்டிருப்பாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா சரியா ஒரு பதில் சொல்லியிருக்க மாட்டோம். எல்லாத்தையும் வந்து நல்ல ஒரு அனுசரிச்சு போனீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கன்னி, உடல் மனம் சுறுசுறுப்பு.
உங்களுடைய வேலைகளில் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? உடம்பும் மனசும் சுறுசுறுப்பா இருக்கும். இன்று முழுவதுமே அப்படிதாங்க இருக்கும். உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், பயணங்களில் கவனம், புதிய முதலீடுகளில் கவனம். சரிங்களா? பயணத்துல வந்து கொஞ்சம் கேர் எடுத்து, ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. புதிய முதலீடுகள் வந்து கொஞ்சம் அதுலயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அவசரப்பட்டு சில விஷயங்களை வந்து பொருட்களை வாங்கணும் வந்து வச்சுட்டு அது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரமே சேல்ஸ் ஆகாது. அதன் மூலமா நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து வருமானம் இழப்பீடு வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், வியாபார லாபம் கூடும். ஓகேங்களா? மிக மிக சிறப்பு தானே இது. வியாபார லாபம் கூடும். பதவி உயர்வில் தாமதம் ஏற்படுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்தோம் பதவி உயர்வு, அது பார்த்தீங்கன்னா லேட் ஆகுது. அதே வந்து மனசுக்கு ஒரு ரொம்ப சங்கடமா இருக்கும். ஆனால் வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபங்கள் கூடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு, தொழிலில் சிறு சிக்கல்கள் இருக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? தொழில் பண்றவங்க ரொம்ப கவனமா இன்னைக்கு பார்த்து பண்ணுங்க. ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துருப்போம். அந்த பொருள் வந்து அங்க போய் அங்க கரெக்டான டயத்துல போய் நம்ம இறக்கணும். ஓகேங்களா? அந்த டைம் வந்து இன்னைக்கு மாறிடும். அதன் மூலமா சிக்கல்கள் இருக்கு. பல டைம் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன சார் 10 மணி ஆகுது, 11 மணி ஆகுது, இன்னும் காணோம் இன்னும் காணோம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். எதிர்பாராத நன்மைகளும் இன்று உண்டு. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மகரம், சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள். உங்களுடைய நண்பர்களால் சில சங்கடங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் இல்லை அப்படின்னா வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டு அப்போ பத்திரிக்கைலாம் அடிக்கணும். அப்போ மண்டபத்தை பார்த்து அட்வான்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பத்திரிகை அடிக்கிறதுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகளை இன்னைக்கு இறங்குவீங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சிறு சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், வேலைகளில் கவனம் கொள்ளுங்கள். இன்று எதிர்பாராத வேலை வாய்ப்பும் உள்ளது இன்று. சரிங்களா? வேலைகளில் வந்து வேலை பார்க்குறவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு ரெகுலரா பார்க்குற வேலை தானேன்னு பார்த்தோம்னா வந்து சின்ன அது மூலமா சின்ன பிரச்சனை வந்துடும். அப்புறம் நம்முடைய உயர் அதிகாரிகள் முன்னாடி கை கட்டி நிற்கிற மாதிரி ஆயிடும். எதிர்பாராத வேலை வாய்ப்பும் இன்று உண்டு. ரொம்ப நாளா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுறவங்களுக்கு எதிர்பாராத வேலை வாய்ப்பு உண்டு. இன்று சதய நட்சத்திர சந்திராசம் இருக்கின்றது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், நண்பர்களால் சில சிக்கல்கள் இருக்கின்றது. வேலைகளில் வந்து தாமதங்களும் இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.